சொரிமுத்து
சொரிமுத்துன்னா அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன். சொரிமுத்து ஐயனார்னு அழகா கூப்பிடுறா. முதல்ல சொரிமுத்துங்கிறது, அப்புறம் ரிய தூக்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி முத்தைய சுருக்கி சூடா வரைக்கும் வர்றது. வேர்த்து விடுவேன். இல்லைன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா மணியாடி சாமின்னு கூப்பிடுறேன். ஆக வேண்டியதை பாரியா.
யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? கிழவிக்கு. ஏன்னா அந்த ஊர்ல கிழவிக்கலாமாடா பேய் பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கிட்டு போச்சா? ஆமா, அந்த கிழவி யாரு?
எங்க ஆத்தா பொண்ணு தாயி.
உங்க ஆத்தா பொண்ணு தாயா? கொஞ்சம் இரு. வாடா வாடா, நம்ம கிழவி எப்பா. டேய் ரெடி ஆயிக்க.
சரிண்ணே.
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டா பேப்பல கொஞ்சம் சும்மா. டேய், உன் பேர் என்னன்னு கேட்டல? உன் ஊர் எது?
பாறைப்பட்டு.
உன் வயசு என்ன? இருபத்தோரு வயசா? ஆமா, இருபத்தோரு வயசு அழகு இந்த கிழவி மேல வந்து குடியேறி இருக்கே, என்ன காரணம்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண காத்துட்டு போயிட்டான்டா.
சரி, அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
முதல்ல நடக்கல. பாண்டி வசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சுட்டு தானே நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுட்டு தான் போவையா? இந்த உடம்புல வந்து பஸ் பண்ணா கிழவியில செத்து போவா?
ஆசைத்தாலும் கவலைடா, என் ஆசை நிறைவேறடா.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சூத்த கேளு. அதை விட்டு பஸ் ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டம் பண்ண முடியும் உனக்கு.
சொன்னதை செய்த இதை.
ஏய், இத பத்தி ஏன்ட பேசாத, உன்னோட இங்கே ஜாஸ்தியா இருக்கு. நாங்கெல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம். வாயில கொஞ்சம் மரியாதை ஓடி நீ.
முடியாது.
கோடாங்கி வந்திருக்கேன் கோமாரி பேய பேர சொல்லு. அத்தா சாராயம் வாங்கி தரேன், தயங்க வேணாம் ஊர சொல்லு. ஆட்டீரல் சுட்டுத்தாரே அழகு பேயே அளவிடு, செருப்பால மாலை தாரே சின்ன பொண்ணே வாழ விடு. கோடாங்கி வந்திருக்கேன் கோமாரி பேயே பேர சொல்லு. அத்தா சாராயம் வாங்கி தரேன், தயங்க வேணாம் ஊர சொல்லு.
சாராயம் கொடுத்தாலும் கண்ணா படம் போட்டாலும் குடிச்ச பொடி விட மாட்டான். உச்சி மலை ஈஸ்வரனை குடுக்கடிச்சு பார்த்தாலும் வச்ச குதி மாற மாட்டா முறையாத்தா. உனக்கு வச்சிருக்கா வச்சிருக்கா பேயாத்தா. பச்சை ரத்தம் வேண்டும்னு கேட்க போறேன், கோடாங்கி பல்லோடுக்கு பல்லாங்குழி ஆட போறேன். சூழ்ச்சி பண்ண வந்திருக்கு கோடாங்கி, உன்னை சுருட்டி சுருட்டி சுருட்டாக்கி ஊத போறேன்.
கோடாங்கி வந்திருக்கேன் கோமாரி பேயே பேர சொல்லு. அத்தா சாராயம் வாங்கி தரேன், தயங்க வேணாம் ஊர சொல்லு.
பேயம்மா பேயம்மா வேணாம் ஓடி போயம்மா, அன்னைக்கு முனியாண்டி தந்துட்ட பூஜை இன்னும் வேணுமா?
ஓய் கோடாங்கி கோடாங்கி விட்டு ஓட போறியா, இல்லாட்டி புடுக்க போல் அடி வாங்கி நீயும் வீங்க போறியா?
ஏ பேயே நீ உள்ளூரா இல்ல இடம் மாறி வந்த வெளியூரா? உன்னை பார்த்தா கொஞ்சம் ரோஷம் இருக்கு, உள்ள பார்த்தா ஏதோ தேசம் இருக்கு.
நெத்தி மேல திருநீரு இருக்கு, நெத்திக்குள்ள கரி மண்ணு உனக்கு.
மண்ணே திரட்டி ஒரு புள்ளையார் புடிச்சு வைப்பேன். ஓடு ஓடு விட்டு ஓடு.
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காது. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. ஆக போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்தவங்க.
ஏய் ஓடா ஓ
ஏய் வாடா சீக்கிரமா. எது வாடா,
ஓடா டேய்.
சீக்கிரம் வாடா. ஏண்டா டேய், ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சா வர்றது?
இந்தாங்கண்ணே,
போட்ட நான் திட்டம் போட்டே எவ்வளவு பாக்குறேன் நீ. ஏய் இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன். எனக்கு பண்ணாம அந்த கிளைய விட்டு விட்டு ஓடிரு.
என் சாதனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன சாதனை
ஓடுற ரயில உயிரோடு வந்து ரெண்டு துண்டு ஆனவடா.
அதுக்கு?
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுகுவா? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளியில நீ எப்படி ஓட போற மட்டும் பாரிய காத்தாயி. ஏண்டா என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரஞ்சு சவுண்ட் வந்து கப்பல் முடிக்கிடுச்சு, என்ன பாரு.
தெரியலையே.
என்னடா
அண்ணே, கிளவி செத்து.
செத்து போச்சா?
ஆமாண்ணே, தானா போற உசுர தடியை நடிச்சு கொண்ட மாதிரி கொண்டுட்டீங்களே.
என்னடா சொல்ற? ஐயோ, கிளவி செத்து தெரிஞ்சா கூடவே நம்மளையும் செத்து தான் அனுப்பிடுவாங்க.
எது எப்படியோ முதல்ல என்ன காப்பாத்துங்க.
செருப்பு பிஞ்சிரும். நான் எப்படி தப்பிக்கணும் அதை ஃபாலோ பண்ணி தப்பிக்க பாரு. எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்? யாய் காத்தாயி போயிரு போயிரு.
அதான் போயிடுச்சு.
டேய் சும்மா தப்பிக்கிறதுக்கு புது ரூட்ட போறா, பேசாம. இந்த ஏய் இப்ப நீ போகல. வா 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 அப்படி. ஏய் என்ன நிக்கிற? வெளியே வந்தாச்சுல ஏன் நிக்கிற? போ. என்ன பல்ல காட்டிட்டு இழிக்கிற? அடி பாவி காத்தாயி, கிளவிய கொன்னுட்டையா?
கிழவி செத்து போச்சா?
உன்னை விட மாட்டேன். எங்க ஊரு கிளவிய கொன்னதுக்கு கட்டி வச்சு அடிக்கல. நான் சொல்லி விட்டேன்.
ஐயோ, மொத்தத்துல கிளவிய கொண்டுட்டாங்க ஐயா.
அட கிழவி விடியா, அது இன்னைக்கெல்லாம் நாளைக்கு போற கெட்டதா? அங்க பாரியா, தான் உயிரையே பணைய வச்சு அந்த பேயை விரட்டி பிடிக்க என்னமா போராடுறாரு. இந்த மாதிரி ஒரு சாமியாரு நம்ம ஊருக்கு கிடைப்பாரா?
இறங்கு இறங்கு.
முதல்ல அவரை கையெடுத்து கும்பிடுங்க ஐயா.
அப்பாடா, நம்பிட்டாங்க. ஏய், மரத்தை விட்டு இறங்கி எங்க ஓடுற? எல்லாங்க வழக்கு மாற சொரிமுத்து ஐயனாரே, ஒரு குலக்க சேர்ந்து உன் பிள்ளையை காப்பாத்திட்டப்பா.
ஆமாண்ணே.
இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப் ஆகக்கூடாது. அப்பதான் என்ன மாதிரி துபாக்கூர் சாமியார்லாம் பொழப்பு நடத்த முடியும்.